வடமாகாண ஆசிரியர்களின் வருடாந்த இடமாற்றம் திட்டமிட்டபடி இடம்பெறும் என வடமாகாண கல்வி அமைச்சர் த குருகுலராசா தெரிவித்துள்ளார். இதேவேளை வருடாந்த ஆசிரியர் இடமாற்றம் இடம்பெறாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
வடமாகாண கல்வி திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிற்கான வருடாந்த ஆசிரியர் இடமாற்றம் தொடர்பான பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பட்டியலுக்கு அமைய முன்னூற்றி எண்பத்தி ஒரு ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்படவுள்ளது. ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் வடமாகாண ஆசிரியர்களுக்கான இடமாற்றம் வழங்கப்படுகின்ற நிலையில் இந்த முறை இந்த இடமாற்றத்தை பிற்போடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் கடந்த திங்கட்கிழமை குற்றம் சாட்டியிருந்தது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் வடமாகாண கல்வி பணிப்பாளர் எஸ் உதயகுமாரிடம் வினவிய போது வடமாகாண ஆசிரியர்களுக்கான இடமாற்றத்தை பிற்போடுவதற்கு எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என கூறினார். அத்துடன் இடமாற்றம் பெற்ற ஆசிரியர்களுக்கான கடிதங்களும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் வடமாகாண கல்வி பணிப்பாளர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை தமிழர் ஆசிரியர் சங்கமும் இந்த குற்றச்சாட்டை நிராகரிக்கின்றது.
நான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு போனால் மீட்டிங் போனால் அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கல. அவர் கொழும்புல இருந்தா இருக்கிறாங்க, நாங்கள் இங்க இருக்கிறோம். என்னன்னு சொன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு டீச்சருக்கு லெட்டர்லாம் அனுப்பி ஒரு ஜோன்ல இருந்து இன்னொரு ஜோனுக்கு டீச்சருக்கு லெட்டர் வந்து அந்த அங்க பள்ளிக்கூடம் போட்டாச்சு. ஜனவரி ரெண்டாம் தேதி புது ஸ்கூல் அசியம் போட்டு ஆனுவல் டிரான்ஸ்பர் அப்ளை பண்ண எல்லாருக்குமே பள்ளிக்கூடம் போட்டாச்சு. அதுல ஒரு மாற்றமும் இல்லை.
வடமாகாண ஆசிரியர்களின் இடமாற்றம் அமல்படுத்தப்படும் என வடமாகாண கல்வி அமைச்சர் தானா குருகுலராசா தெரிவித்தார்.
பத்திரிகை செய்தி யார் போட்டார்களோ அவரிடத்துல போய் கேளுங்க.
இல்ல ஓ. இல்ல, ஆசிரியர் சங்கமும் சொல்லியிருக்கணும் சார், தங்களோட கதைக்கு இல்லை பேச இல்லைன்னு சொல்லி நடக்கும் அப்படியே சார்.
நாங்கள் அப்படி ஒன்றும் சொல்லவில்லை. நாங்கள் ஒன்றும் அப்படி சொல்லவில்லை. அவளுடைய இடமாட்டம் நடக்கும், அவளுடைய இடமாட்டம் நடக்கும்.
வடமாகாணத்திலிருந்து கஷ்ட பிரதேசங்களுக்கு நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் சம்பந்தமாக ஆசிரியர் மாற்றம் ஜனவரி போட்டதுக்காக தான் எல்லா செயல்பாடும் நடந்திருக்கு. இது சம்பந்தமாக கல்வி அமைச்சு வேற வேறொரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் சந்தோஷமான காரணம். நாங்க சொல்றோம் ஜனவரி மாசம் ஜனவரி மாசம் தான் அந்த இந்த மாற்றம் நடக்கணும். இந்த கஷ்ட பிரதேசத்தை வார ஆசிரியர்கள் வெற்றிடங்கள் இல்லாம போகும், அது ஒரு பிரச்சனை. மற்றது வந்து நியமனம் யாழ்ப்பாணத்துல வர கஷ்ட பிரதேசத்துல ஆசிரியர்கள் வர இல்லாம போகும், பதிலீடுகள் இல்லாம போகும். ரெண்டு காரணம் இதுல இருக்குது. இதனால இந்த நியமனங்கள் யாழ்ப்பாணத்துல வழங்க இல்ல. இடமாற்றங்கள் ஜனவரிலிருந்து நடக்க நடக்க நாங்க அழுத்தம் கொடுக்கிறோம். இது அப்படி நடக்க இல்லாட்டி நாங்க அதுக்கு வேண்டிய தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்க நாங்க தயாரா தான் இருக்கிறோம்.